எதையும் தாங்கும் மனவலிமை ஒன்று உனக்குள்ளிருந்தால் தோல்விகளை துவைத்து காய போட்டுவிடலாம். ஒருவனுடைய வெற்றிக்கு முன்னால் வேண்டுமானால் பரிசும் பாராட்டும் இருக்கலாம். ஆனால் அவருக்கு பின்னால் நாங்கள்தான் இருக்கிறோம். அவமானம், நிராகரிப்பு, தோல்வி. மாற்றி யோசனை செய்யாமல் மாற்றங்கள் வருவதில்லை. முடியாது என்பது முற்றுப்புள்ளி, முடியும் என்பது வெற்றிப்புள்ளி. புத்திசாலியா முட்டாளா என்னடி, வாழ்க்கையில் நிறைய கற்றுக்கொள்ளலாம். வாழ்வின் பாடத்தை கற்றுக்கொள்ள பெற்றோர்கள் கடந்து வந்த பாதையை அறிந்து கொண்டாலே போதும். நிறைய காயங்களுக்குப் பிறகுதான் கனவுகளெல்லாம் நனவாகும். உங்களுடைய வாழ்க்கையில் எந்த இடத்தில் வெற்றிப்புள்ளி வைக்கப் போகிறீர்கள் என்பதை கமெண்டில் சொல்லுங்கள். இதேபோல் நிறைய தன்னம்பிக்கை வீடியோக்களை பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் ஒரு லைக் கொடுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கு இந்த உத்வேகத்தை பகிர்ந்திடுங்கள்.
மிக்க மகிழ்ச்சி. நன்றி.